வணக்கம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு மிகவும் வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை ஆழமாக ஆராய்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மகத்தான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் மிகவும் வலிமையுடன் சுகாதிபதியான சுக்கிரன் நுழைந்துள்ளார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ராசிக்கு ஐந்து மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் அஷ்டமஸ்தான தோஷங்களை நீக்குகிறது. அஷ்டமஸ்தானத்தை சுக்கிரன் வலுவாக பார்ப்பதால் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் நீங்குகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகச்சிறந்த மகிழ்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுத்தரக்கூடிய ஒரு தித்திப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். ஒன்பது கிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேறக்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அல்லது ஐந்து இடங்கள் அதிகபட்சம் ஆறு இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார்.
கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். மூன்று பத்து ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சிபலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராக இருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்டு உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலோ மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு தருணமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலோ உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலோ உங்களுக்கு நவகிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் ஒன்பது கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. மகரம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் குடும்பஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராசியின் அதிபதி ஆட்சிபலம் பெற்றிருக்கும்போது அவருடன் இணைந்து சனியுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக குடும்ப உறவுகளை பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாறி உள்ளது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். சூரியன் மற்றும் சந்திரன் துவக்கத்தில் இணைந்து குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் நான்கு கிரகநிலைகள் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்தில் இணைந்து சப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தில் செலுத்துவதால் அஷ்டம பாதிப்புகள் மிக அதீதமாக உங்களுக்கு குறைகிறது. குடும்பம் ரீதியாக திட்டமிடக்கூடிய சுப காரியங்கள் அனைத்தும் மிகச்சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகங்களும் உண்டு. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட சிரமங்களும் விலகுகிறது. நிதி சார்ந்த நெருக்கடிகளை சந்தித்து வரக்கூடிய உங்களுக்கு குடும்ப ரீதியான நிதி சார்ந்த சூழ்நிலைகளில் நல்லதொரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கிறது. பெரும்பாலும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் உங்களுடைய அதிர்ஷ்ட முன்னேற்ற வளர்ச்சிகளுக்கு வித்திடக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர பெயர்ச்சியானது உங்களின் குடும்ப சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஏனெனில் குடும்பத்திலிருக்கக்கூடிய மனவருத்தங்கள், கஷ்டங்கள் போன்றவை நீங்கி மகிழ்ச்சிகள் பிறப்பதற்கான வழிகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சனியுடன் இணைந்திருப்பதால் எவ்வளவுதான் கடினமாக உண்மையாக உழைத்தாலும் கூட உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் கிடைக்காமல் மறுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தற்போது சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிக விரைவாக அனைத்தையும் பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய நிலைமை கண்டிப்பாக நிர்வாகத்தினுடைய பொறுப்பின் காரணமாக மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். அடுத்தடுத்து நிகழக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி என்பது உங்களை உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் உத்தியோகம் ரீதியாக உச்சபட்ச வளர்ச்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் லாபங்கள் பன்மடங்கு உயரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. நஷ்டத்திற்கு வாய்ப்பே இல்லை. தனித்து அல்லது கூட்டு முயற்சியிலோ கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகளும் சுக்கிரனும் மிகவலுவாக இருப்பதால் அதீத நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மத்திய மாநில அரசு சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை ரீதியாக பொருளாதார ரீதியாக அசுர வளர்ச்சிகள் பெறக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே சிந்திக்காமல் உங்களுடைய கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் மேற்கொள்ளலாம். அவைகளில் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
அரசியல் சார்ந்த பணிகளில் கள நிலவரங்கள் எப்படி இருந்தாலும் வெற்றியை உங்களுக்கு தேடித்தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாற்றத்தை பெற்று தருகிறார் சுக்கிரன். ஏனெனில் அரசியல் துறையின் நாயகனாகவும் சுக்கிரன் கருதப்படுகிறார். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இல்லை. கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றங்கள் உண்டு. பெண்களுக்கு பன்மடங்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாக கருதப்படுகிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சிறப்பாக கையாண்டு மனமகிழ்ச்சி பெற்றுக்கொள்ளக்கூடிய யோகங்கள் மகரம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அம்மனுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.